Everyone. हम सब ने इसके लिए बहुत मेहनत की और मुझे लगता है कि मैं अपने आप को बहुत प्राउड फील करता हूँ, लकी फील करता हूँ कि इस फिल्म का हिस्सा होकर। जो महादेव का एक इतना बड़ा भक्त है और मैं खुद भी एक महादेव का इतना बड़ा भक्त हूँ, तो मैं इस फिल्म की स्टोरी से बहुत बहुत रिलेट करता हूँ। और मैंने जब एक महीने पहले फिल्म देखी थी तो फर्स्ट टाइम मतलब मुझे लगा कि मतलब महादेव का कोई इतना बड़ा भक्त कैसे हो सकता है। मेरी हिंदी आपको समझ में आ रही है थोड़ी बहुत यार? प्लीज़। <laughs> थोड़ा इंग्लिश कमज़ोर है और तमिल नहीं आता मुझे, तमिल கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், लेकिन मेरी जो भावना है मैं आपको हिंदी में बोल सकता हूँ। तो इतना ही कहना चाहूँगा कि प्लीज़ आप सब फिल्म देखिए। और चेन्नई से मेरा बहुत पुराना पुराना रिश्ता है, क्योंकि यहाँ पर मेरी सिस्टर, मेरे अंकल, काफ़ी लोग यहाँ पर है, तो Chennai is my second place. तो बस इतना ही कहना चाहूँगा, please watch the film and thank you Vishnu sir, Mohan Babu sir, Mukesh sir कि मुझे इस फिल्म का हिस्सा बनाने के लिए। I am always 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 respect for you. Thank you sir, thank you Vishnu sir, thank you.
Actually நிறைய விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறச்சு என்னத்தை எப்படி என்ன எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மைண்ட் blank ஆகிடும். அந்த ஃபீலிங் தான் நான் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். ஏன்னா விஷ்ணு சார் இப்போ தான் சொன்னார் ஒரு இன்டர்வியூவில், சிவனே வந்து என்ன இந்த இது நீ இந்த சினிமா பண்ணணும் அப்படின்னு அவர் என்னை சூஸ் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். அதுதான் என்னோட லைஃபோட ஸ்டோரியே, அதுதான் என்னோட லைஃப். நான் எப்படிலாம் நான் ஒரு சின்ன பொண்ணாக இருக்கிறச்சு சினிமாவில் வரணும்னு ஒரு ஆசை இருந்தது. அது எப்படி நான் சினிமாவில் வருவேன், யார் என்னை லான்ச் பண்ணுவாங்க, எந்த படம் பண்ணணும், எது கரெக்டான டைரக்டர், எது கரெக்டான லான்ச் ஆக்டர், எதுவுமே தெரியல. அப்படியே வந்தவ தான் நான். பூலோர் காண்டேன்னு ஒரு படம் ஹிந்தியில் வந்தது. அது நிறைய பேர் கேட்பாங்க, உனக்கு லான்ச்னா எப்படி வேணும் அப்படிம்பாங்க. யஷ் சோப்ரா, சுபாஷ் கய் அந்த மாதிரி பேர் அந்த டயத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க. அந்த மாதிரி லான்ச் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எனக்கு அந்த ஆசைலாம் ஒன்றுமே இல்லை. என்னோட ஒரே ஆசை என்னென்னா, நான் என்னோட பேரை, என்னோட ஃபேஸை சினிமாவில் பார்க்கணும், தியேட்டரில் பார்க்கணும், ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் யார் ஃபோன் பண்ணி நீங்கள் என் படத்தில் ஆக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோடனே ஓகே அப்படி. இவ்வளோ 50 ஆர்டிஸ்ட் இருக்கிற படத்தில் எனக்கு என்ன ரோல் இருக்கும் அப்படின்னு நான் எதுவுமே கேட்காம அந்த காலுக்கு எஸ் சொல்லிட்டு வந்தவ தான். And that's what we are seeing today. Feeling so proud to be a part of this mega mega Cinematic experience. இந்த சவுண்டில், இந்த ட்ரெய்லர், இந்த இன்னைக்கு நம்ம பார்த்த காட்சி, அதை பார்த்தோன்னே I felt so proud and I felt, oh, இன்னொரு வாட்டி நான் எஸ் சொன்னது கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். நிறைய எஸ் சொல்லியிருக்கேன். அந்த சினிமா பார்த்த அப்புறம் தோணும், ஐயோ சொல்லியிருக்க கூடாதோ இந்த படம். பட் அந்த மாதிரி நான் யோசிச்சதே இல்லை. என்னோட நீங்கள் ரோஜா பற்றி பேசினாலும் சரி, யோதா பற்றி பேசினாலும் சரி, பூலோர் காண்டி பற்றி பேசினாலும் சரி, எந்த அழகன் பற்றி பேசினாலும் சரி, நான் யாரோட ஒர்க் பண்ணுறேன்னு தெரியாமையே ஒர்க் பண்ணி தான் இது வரைக்கும் வந்திருக்கேன். அதே மாதிரி I'm very proud to be a part of this fantastic team. நான் செட்டில் வந்த உடனே மோகன் பாபு சார் என்னை கேட்டார், ஏன் நீ என்னோட அப்போ 90ஸ்ல நான் உனக்கு 2 ஆஃபர் அமிச்சேன், ஏன் என்னோட நீ ஒர்க் பண்ணல? நான் சொன்னேன், எனக்கு தெரியவே தெரியாது sir, maybe I was busy அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் நான் இண்டஸ்ட்ரியிலே எக்ஸிட் பண்ணி திருப்பி வந்து இந்த படத்தில் அவரோட எனக்கு ஒர்க் பண்ண ஒரு சான்ஸ் கிடச்சிது அவரோட சினிமாவில். He can never tell me that ஏன் என்னோட படத்தில் ஒர்க் பண்ணல அப்படின்னு இன்னுமே கேட்க முடியாது. அந்த சான்ஸ் எனக்கு கிடச்சிது. மோகன்லால் சாரோட 35-30 இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த படத்தில் ரீயூனியன் ஆயிருக்கு. ஸோ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணாட்டாலும் அதே சினிமாவில் நம்ம சேர்ந்து வந்திருக்கோம். அவர் பேருக்கு அப்புறம் என்னோட பேரும் வரும். So I feel very very nostalgic. அதே சென்டிமெண்ட் தான் அக்ஷய்குமாரை பார்த்த உடனே I feel like that. அக்ஷயோட நான் நிறைய சினிமா பண்ணியிருக்கேன், டான்ஸ் ஆடிருக்கேன். So again to be in the same thing feels wonderful. Most importantly, I came to know many good people on the set, and especially Vishnu sir, who is the producer, who is the story writer, and most importantly, he's Kannappa, and he's truly a Kannappa. I'm very, very thankful, very grateful. Vishnu, I'm very grateful to the director, sir. He's amazing. He's a very silent, quiet man. Usually you hear director shout, but he's always been quiet. He's truly the man behind the scenes, and he has created this lovely, lovely visual. So thank you for making me a part of this. I made many friends, starting with Sampath sir. He's always in touch with me and of this wonderful movie experience. So நான் என்ன நம்புறேன்னா, நீங்கள் இதை என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி ஆசைப்படுறேன் that the audience loves it and welcomes it and shows it the same love that I have always received from all of you. Thank you so much.
Press எல்லாருக்கும் என்னோட முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் சார், சாரி. நான் சொல்லுவேன், 2002 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் காளாஸ்ரீ ரயில்வே ஸ்டேஷனில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்குது. மோகன் பாபு சாரோட படம் அது ஷூட்டிங்கு. அப்போ என்னை கொண்டு போய் அவர்கிட்ட, எங்கள் மாமா பையன் இவனுக்கு தெலுங்கில் ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணார் முதல்ல. ஸோ அதுக்கப்புறம் தான் விஷ்ணு சார் முத முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆன விஷ்ணு திரைப்படத்தில் எனக்கு ஒரு சின்ன வில்லன் கூட வர மாதிரி ஒரு சின்ன கேரக்டர் கொடுத்தாரு. ஹைதராபாத்தில் போய் முத முறையாக ஒரு தெலுங்கு படத்தில் நடிச்சிட்டு வந்தேன். மூணாவது படம் கண்ணப்பா.
அந்த காளஹஸ்தி சிவனுடைய அருளால் இன்றைக்கி இந்த படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன். நான் திருப்தியோடு இருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார், விஷ்ணு சார். ஏன்னா இந்த படத்தில் வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து டைரக்டர் அப்புறம் விஷ்ணு சார் ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக என்ன வேலை வாங்கினாங்க. முக்கியமாக விஷ்ணு சார் வந்து அந்த சாங்கில் வந்து என்னை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க ரொம்ப என்கரேஜ் பண்ணி என்னை வந்து நடிக்க வச்சார். இந்த படம் உண்மையாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்ணப்பா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். For the first time New Zealand போயிட்டு அங்கே நடித்தது எனக்கு மறக்க முடியாத நினைவுகள் எல்லாமே. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஒரு சாதாரண ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஆனால் என்னையும் சரத்குமார் சார் மாதிரி, மதுபாலா மேடம் மாதிரி இவங்க கூடலாம் இருந்து என்னையும் ஒரு நடிகனாக மதித்து அவங்க கூடலாம் என்னை வந்து நடிக்க வச்சதுக்காக இந்த மொத்த டீமுக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
I welcome all of you on behalf of our producer, respected Mohan Babu sir, legendary actor, producer, Padma Shri. And I thank you all of you for taking time and come here. Kannappa, it's a journey, it's an experience, and it's a life learning lesson, not only for me, but for all of us, I think. We encountered so many obstacles. Every movie encounters, it's not unusual for Kannappa. Every movie have its own problems, but I think it's only Lord Shiva who is steering and guiding us. And here we are, almost movie is complete, and we are about to release. And we are having <laughs> so many sleepless nights that how you are going to react. But one thing I can say that we all have made this movie with the purest of heart and the best of our ability and the best of our effort. Now it's in your hand that how you are going to judge it. I rest everything on Lord Shiva, and thank you everybody. Thank you.
மதுகாருக்கு flight இருக்குது, so she has to leave. We'll start a Q&A. உங்களுக்கு எதுனா கொஸ்டின் இருந்தால் ஃபஸ்ட்டு மதுஜியை கேட்டுட்டு அப்புறம் நான் இங்கே தான் இருக்க போகிறேன். So I answer all your questions.
வெளியில வந்த அப்புறம் நிறைய கிரியேட்டிவிட்டிக்கு ஸ்கோப் கிடைக்கிறது. அண்ட் அது I am actually enjoying. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துலேயே இந்த காஸ்டியூம் அதை போட்டுக்கிறதுக்கே ஒரு, அதை போட்ட உடனே ஒரு வாரியர் மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. ஏன்னா என்னை பார்த்தீங்கன்னா நான் லீனாக இருக்கேன். ஆனால் இதில் வந்து நான் வந்து ஒரு வாரியர் குவீனோட ரோல். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாடி ஃப்ரேம் அந்த மாதிரி ஒரு குவீனாக எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அந்த கொஸ்டினை வந்து ஆன்சர் பண்ணணும்னா அது வந்து அது எக்ஸ்டீரியரை பார்க்காம உள்ளேருந்து என்ன ஆட்டிடியூட், எந்த இமோஷன், எந்த ஃபீல் அந்த கேரக்டருக்கு நம்மளால கொண்டு வர முடியறது, ஆடியன்ஸை கன்வின்ஸ் பண்ண முடியறது, அதுதான் ஒரு ஆக்டருக்கு சேலஞ்சிங். அதுக்கு ஹெல்ப் தான் ஒரு காஸ்டியூம்.
So இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டுட்டு அந்த மாதிரி லொக்கேஷனில் அந்த மவுண்டன் மேலே நடக்கிறது, automatically you feel rustic. You don't feel ஒரு மாதிரி பியூட்டிஃபுல்லாக, கிளாமரஸாக, டெண்டராக. You don't feel like that. Body எந்த சைஸ் எந்த எப்படி இருந்தாலும் அந்த ரோலை உடனே அடாப்ட் பண்ணிட்டு, அடாப்ட் பண்ணிட்டு அதை பர்ஃபார்ம் பண்ணுறதுல ஒரு சேலஞ்ச், ஒரு நஷா இருக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் இதில் ஃபீல் பண்ணேன். அண்ட் ஆல்சோ பாடி லாங்குவேஜை நான் சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன். அது வந்து நிறைய பேர் என்னை வந்து கரெக்ட் பண்ணவும் ட்ரை பண்ணாங்க. செட்டில் என்னோட கோ ஆக்டர்ஸ், நீங்கள் கையை அப்படி வைக்காதீங்க, கையை அப்படி வைக்காதீங்க. பட் என்னோட ஃபீல் அப்படி இருந்ததுன்னா உங்கள் பேச்சை கேட்க மாட்டேன், because I don't want to fit into the box that you are putting me into. This queen will walk like that அப்படின்னு ஒரு தைரியத்தில் நான் பண்ணேன். So I really enjoyed. இதில் 500 ஆக்டர்ஸ் இருக்காங்க. ஆக்டர்ஸோட ஜாஸ்தி இதில் வந்து சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி இருக்குது, ஆடியோ இருக்குது. அதில் நம்ம லாஸ்ட் ஆகாமல் அதை பர்ஃபார்ம் பண்ணி 5 மினிட்ஸாக இருந்தாலும் சரி, 10 மினிட்ஸாக இருந்தாலும் சரி, 15 மினிட்ஸ் இருந்தாலும் சரி, அதை பார்த்து இந்த படத்தில் இவ்வளோ பேருக்கு நடுவில் மதுவும் இருந்தா அண்ட் she did well அப்படின்னு எனக்கு ஆடியன்ஸ் கிட்டேருந்து ஒரு அக்னாலேஜ்மெண்ட் வந்ததுன்னா, I think I would be very proud and very grateful.
Madhu madam.
We're all eagerly waiting for Kannappa because this is a spectacle that we've started kind of having huge expectations of.
Thank you.
But Nadula, we got to know a little bit of an incident. We heard that an important part of the CD one was kind of misplaced, and then there's not been an update. It's kind of created a bit of worry among fans, and we kind of hope for an explanation that would kind of provide relief to all of us. So if you could throw a little bit of light on it.
Okay, I'll definitely answer that. Oh, தமிழில் சொல்கிற பரவாயில்ல. ஆனால் ஒரு ரிக்வெஸ்ட் எல்லாருக்கும், my heartfelt request to every one of you. இங்கே வரும்போது I got a heads up, இல்லை மீடியா சில பர்சனல் கொஸ்டின்ஸ் கேட்க போவாங்க, வீட்டில் நடக்கிறதும் உங்களுக்கு தெரியாததுன்ட்டு இல்லை. இந்த கொஸ்டின் is also linked அதுக்கு. இந்த கொஸ்டினை ஆன்சர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் கண்ணப்பா பற்றி பேசலாம். I request you, யாருமே, that's my sincere request. எதுக்குன்னா நம்ம எல்லார் ஃபேமிலியும் ஏதோ families are complicated.
Oh, Vishnuji, sorry to interrupt, but let me rephrase the question. I don't want to get into the details.
No, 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 no. I understand, but what I'm going to tell the answer is definitely going to trigger more questions about the family issues. So that's why I'm giving a heads up. So now உங்களுக்கு general procedure சொல்லணும். That's my only request. I request you not to ask me any issues in my family. நம்ம எல்லா ஃபேமிலிஸ்லையும் இஷ்யூஸ் இருக்கும். இல்லாமல் இல்லை, no family is Sri Ramachandar வீட்லேயே இருந்தது. After all, who am I?
No, the thing is, it has come into the public domain என்றதுனால தான் we are going to question.
I know.
If not, we are not able to.
No, that's true. So that's my only request. That's all. Whether you accept my request or not is up to you, but that's my request.
Thank you, I appreciate that much, respect. So ஜென்ரலாக ஒரு படம் நாங்கள் பண்ணும்போது டிஜிட்டல் ஆகிட்ட அப்புறம் நான் சும்மா I'm just going to give a master class in about 3-4 minutes. அதுக்கப்புறம் you will understand. டிஜிட்டலில் படம் வரும்போது டிஜிட்டல் மெமரி கார்டை எடுத்து நாங்கள் DID technician லொக்கேஷனில் ரெண்டு, ஜென்ரலாக ஹாலிவுட்டில் ஒரு 3 காப்பீஸ் எடுப்பாங்க, நம்ம ஊரில் ஜென்ரல் ப்ராக்டிஸ் 2 காப்பீஸ் எடுப்பாங்க. அந்த 2 காப்பி ஹார்ட் டிரைவும் ஒரு வண்டியில் போகணும், ஒரு செப்பரேட் வண்டியில் போவோம். ஒன்று எடிட் ரூமுக்கு போவோம், இன்னொன்று ஆஃபீஸுக்கு போவோம். எதுக்குன்னா எதனாலும் ஒரு ப்ராஜெக்ட் எதனா ஆச்சா ஒரு drive, you have another safety drive. So this a general practice. சிஜிக்கு வந்த வரைச்ச இப்போது நம்ம படம் ஒரு 8 இந்தியாவில் ஒரு 8 கம்பெனியில் நடந்துன்னு இருக்குது, அப்ராடில் 2 கம்பெனியில் நடந்துன்னு இருக்குது. விஎஃப்எக்ஸ் சென்னையில் ஒரு 2-3 கம்பெனியில், பாம்பேயில் ஒரு 3-4 2-3 கம்பெனி, ஹைதராபாத்தில் பெரிய யூனிட் ஹைதராபாத்தில் வச்சு பண்ணுறாங்க, லண்டனில் ஒன்று, துபாயில் ஒன்று பண்ணின்னு இருக்காங்க. இப்போ இருக்கிற see the reason I'm also clarifying to you is because மீடியாவில் நாங்கள் எப்பவுமே ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கல. போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் புக்கான ஒரு 3வது நாளோ 4வது நாளோ தான் அங்கே இருக்கிற ஒரு பீட் ரிப்போர்ட்டருக்கு தெரிஞ்சு அவர் நியூஸில் சொல்லிச்ச இது பெரிய நியூஸ் ஆச்சு. அதர்வைஸ் நாங்கள் சொல்ல விரும்பலை. நாங்கள் ஒரு விஎஃப்எக்ஸ்காரங்க இப்போ ஆன்லைனில் அனுப்புவாங்க to the place where DI நடக்கிற. டிஐனா கலர் கிரேடிங். கலர் கிரேடிங் நடக்கிற இப்போ சப்போஸ் பிரசாத் லேப் மாதிரி இடத்துல இருந்தால் அவங்க பாம்பேலேருந்து ஃபைல்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, இங்கே அவங்க டவுன்லோட் பண்ணிட்டு போவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது கிளிச்சஸ் இருந்தது, கரெக்டாக சில கிளிச்சஸ் இருந்தது. ரேஸ் பண்ணிச்சு. செகண்ட் டைம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க அவங்க. This company is call Hive, very good company, very good hard working people. அவங்க ஒரு ஹார்ட் டிரைவை அனுப்புனாங்க. சி that hard drive எங்கள் ப்ரொடக்ஷன் யாருமே கேட்கல, அந்த டிஐ நடக்கிற இடத்துலையும் அவங்களும் கேட்கல, அவங்க அனுப்பிச்சிட்டாங்க. சி எங்கள் கம்பெனிக்கு 2 அட்ரஸ், ஒன்று ஆஃபீஸ் அட்ரஸ் இருக்கும், ரெண்டாவது ஜென்ரல் ப்ராக்டிஸில் ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர்ட் அட்ரஸ் இருக்கும். அவங்க ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர்ட் அட்ரஸ் காமிச்சாங்க. அது எங்கள் அப்பாவோட வீடு ஃபிலிம் நகரில் இருக்கும். நாங்கள் 3 பசங்க எங்கள் அப்பாவுக்கு. எங்கள் 3 பேரும் யாருக்கு மெயில் வந்தாலும் அங்கே தான் வரோம். அங்கேருந்து ஆள் ஆள் தனியாக மேனேஜர்ஸ் போய் எடுத்துப்பாங்க. இது ஜென்ரல் ப்ராக்டிஸ் ஒரு 15 வருஷமாக நடந்துன்னு இருக்கு. ரீசெண்டாக வீட்டில் நடந்த சம்பவம்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ஆள் ரகுன்றவர் அங்கே 24 ஃப்ரேம் ஃபேக்ட்ரிக்கு பேக்கெட் வந்தால் அங்கே வந்திருந்தது கொரியர் டைமில். அவர் எடுத்துக்கிட்டு சரிதான்ற ஒரு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்றது எங்களுக்கு தெரிஞ்சுது. நான் இது நடந்து ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் 4 வீக்ஸ் ஆச்சு. 4 வீக்ஸ் ஆச்சுப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் நாங்கள் முதல்ல அவங்க ரெண்டு பேரும் எங்கள் தம்பி மனோஜன் அவர் வீட்டில் வேலை பண்ணுவாங்க. வேலை பண்ணுவாங்களோ இருப்பாங்களோ, what ever it is, அவங்க அங்கே தான் இருக்கிறது. அவங்க எடுத்துகிட்டு போனாங்க. அவர் சொல்லி எடுத்துன்னு வந்தாங்களா, இவங்களையே தானே எடுத்துன்னு போனாங்களா எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்ச வேண்டிய முதல்ல கம்ப்ளைண்ட் எழுதுறதுக்கு முன்னால் காமன் ஃப்ரெண்ட்ஸால் சொல்ல வச்சோம், இது நல்லது கிடையாது, இண்டஸ்ட்ரியில் பிறந்து வந்தவங்க நாங்கள், இது கரெக்டு கிடையாது, ரிட்டர்ன் பண்ணுங்கன்ட்டு. வரல. போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்கள் ஒரு வாட்டி ஒரு வேளை ஃபோன் பண்ண மேட்ரு எஸ்கலேட் ஆகும், இது பெரிய விஷயம் ஆகும், எதுக்கு வாண்டா கொடுத்துடுங்கன்னு சொல்லவே முயற்சி பண்ணோம். அதுக்கப்புறம் then May 18th there was a tweet online. ஜென்ரலாக நாங்கள் எல்லாம் there is the social media team, நாங்கள் வெளியில் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கோம். They keep looking at the negative news or positive news or any news which is not desirable. அது தேடின்னு இருக்கும்போது there was one tweet, Kannappa movie hard drive leak ஆனால் என்ன, ஒருவேளை மனோஜ் கை கடிச்சா என்னன்றது ஒரு கொஸ்டின் மார்க் வந்துச்சு. இது இவங்க ரேஸ் பண்ணச்ச போலீஸ்காரங்க, போலீஸ் அவங்க கிட்ட நம்ம ப்ரொடக்ஷன் அப்ரோச் ஆகி சார் இந்த மாதிரி வந்திருக்குன்னா, சரி நீங்கள் எஃப்ஐஆர் புக் பண்ணாதான் நாங்கள் ஃபுல் ஆக்ஷன் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர் அதுக்கப்புறம் தான் ஒரு 1 வீக் பேக் தான் எங்கள் அப்பாக்கே சொன்னது நாங்கள். எதுக்குன்னா is already heart broken. ஏன்னா அவர் நாங்கள் நம்ம எல்லாரும் நம்ம அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் கொண்டு வந்தாலும் இல்லாட்டியும் பரவாயில்ல, தவிர கெட்ட பேர் கொண்டு வரக்கூடாது. That's my philosophy. சரி, you go by the procedure, FIR book பண்ணுங்க சொன்னாங்க. ஸோ போலீஸ்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் புக் பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்க நடக்கிற இன்வெஸ்டிகேஷன் நடந்துன்னு இருக்குது. They know the truth. தம்பி பேர் வராமல், மனோஜ் பேர் வராமல் நாங்கள் ட்ரை பண்ணோம். But there's no choice. அது நாளைக்கும் நாளைக்கோ கூட வரும். அவங்க வீட்டில் தான் இருக்குது ஹார்ட் டிரைவ்ன்ட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. இதில் it was ஒரு விஎஃப்எக்ஸ் நடந்துட்ட அப்புறம் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 70 மினிட்ஸ் ஃபுட்டேஜ் இருக்குது. அந்த விஎஃப்எக்ஸ் நடந்துட்ட அப்புறம் 4-5 கம்பெனி வேலை பண்ணோம். அதுக்கு ப்ளூ மேட்டில் இருக்கிறது இல்லைன்னா க்ரௌட் மல்டிப்ளை பண்ணிட்ட அப்புறம் அது இன்னொரு இடத்துல வந்து காம்போசிட் பண்ணுறது அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி not a full product but ஒரு சர்டன் பார்ட் ஆஃப் விஎஃப்எக்ஸ் அது அதில் இருக்குது. But it is password protected. But any password protection is not 100%. 99% they are safe. அந்த 1% டவுட் இருக்குது. அதுக்கு தான் மீடியாவில் வந்துட்ட அப்புறம் then we gave a statement saying that ஒரு வேளை ரிலீஸ் ஆனாலும் தயவு செஞ்சு நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு with the labour of love and pain நாங்கள்லாம் இந்த படத்தை எடுத்திருக்கோம். ஒருவேளை லீக் ஆனாலும் தயவு செஞ்சு யாருமே இதில் என்கரேஜ் பண்ணாதீங்க. எதுக்குன்னா சினிமா பார்க்குறதெல்லாம் மூவி லவர்ஸ். ஜூன் 27ஆம் தேதி 27th movie release ஆகுது. நீங்கள்லாம் அதில் பார்த்து எங்களை ப்ளெஸ் பண்ணுங்கள். So we request all the ஆடியன்ஸ்ன்ட்டு நாங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறதாச்சு. எங்களுக்கும் இன்னைக்கும் ஹைவன்றவங்க எதுக்கு எங்களுக்கு அமிச்சாங்கன்ட்டு எங்களுக்கும் புரியல. The police are questioning them. DTDC courier அவங்க வந்து கம்பெனி ஐடி கார்டு இல்லாமல், ரெப்ரசன்டேட்டிவ்க்கு இல்லாமல் அவங்க எதுக்கு ஒரு தேர்ட் பார்ட்டிக்கு கொடுத்தாங்கன்றது எங்களுக்கும் புரியல. அதை நாங்கள் அவங்க மேலே கத்தினாலும் எங்களுக்கு என்ன வரப்போகுது? போலீஸு நாங்கள் please investigate and do the needful அவங்க ரிக்வஸ்ட் பண்ண. I believe in the law and order of the country. It will take its own course. I hope and pray sense will prevail and இந்த ஹார்ட் டிரைவ் அவங்க வெளியில் வைக்காம இருந்தால் I'll be very happy. That is all I can say. So இது கூட நான் எதுக்கு சொல்ல விரும்பினேன்னா, சரி, நிறைய பேர் நிஜமாலே ஹார்ட் டிரைவ்ல யார் அனுப்புவாங்க, இல்லைன்னா இது உண்மையா கிடையாதா அன்ற இது இருக்கு. மூவி இல்லை, அதில் ஓன்லி விஎஃப்எக்ஸ் காம்பனன்ட் தான் இருக்கு. So that is what it is and this is entire story of it.
Fair.
Vishnuji, the question is
A backup இருக்குங்க.